ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மாயா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கதிரோட கடத்திறப்பு விழாவுக்கு போகலான்னு எடுக்கிறாங்க. அப்போ இந்த பக்கம் ஜானகி வந்து போக முடியலையே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே ஜானகியோட அந்த கவலையை வந்து மாயா உணர்றாங்க. பெரியப்பா யாரையுமே இந்த வீட்டில இருந்து கதிரோட கடத்திறப்பு ஃபங்க்ஷனுக்கு போக வேணான்னு சொல்லியிருக்காங்க. இப்படியான சுச்சுவேஷன்ல நாம வந்து பெரியம்மாவை கூப்பிட்டா கண்டிப்பா பெரியம்மா நம்மளையும் போக வேணாம்னு சொல்லிடுவாங்க. அதனால நாம பாட்டுக்கு பெரியம்மாவுக்கு தெரியாம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு முடிவெடுத்துட்டு நம்ம மாயா என்ன பண்றாங்கன்னா அங்கிருந்து கிளம்பி நம்ம கதிரோட கடத்திறப்பு விழாவுக்கு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கதிரும் நம்ம தனாவும் கடையில வந்து ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஜானகி வீட்டுல இருந்து யாரும் வரமாட்டாங்களா இல்லையா அப்படின்னு. அங்க பார்த்தோம்னா நம்ம புவனேஸ்வரி வராங்க. என்ன தனா, யாராச்சும் நம்ம வீட்டுல இருந்து வருவாங்களா மாட்டாங்களான்னு வெயிட் வெயிட் பண்ணிட்டு இருக்கியா? நீ என்ன பண்ணாலும் சரி கண்டிப்பா உன் வீட்டுல இருந்து யாருமே வரமாட்டாங்க. நான் சொன்ன மாதிரி நீ அப்பா அம்மா இல்லாத ஒரு அனாதை தான். ஏன்னா ரகுராம் வந்து வெளியூர் போயிட்டாரு. ரகுராமோட பேச்சு மீறி ஜானகியும் இங்க வரமாட்டா. நீ ரொம்ப பாவமா இருக்க, என்ன பண்றது? தூரத்து சொந்தம் என்கிற முறையில நானாச்சும் வந்திருக்கேன், பாரு ரிப்பனை கட் பண்ணலாம் அப்படின்னதும் இங்க பாரு எங்க அம்மா கண்டிப்பா வருவாங்க. எங்க அப்பா வந்து என் மேல கோபமா இருக்காரு. ஆனா அந்த கோபம் வந்து என் மேல பாசம் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. ஆனா கண்டிப்பா எங்க அம்மா வருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆமா, உன்னை யாரும் இன்வைட் பண்ணா? இங்க பாரு, நீ இன்வைட் பண்ணலைன்னாலும் வர வேண்டியது என்னோட கடமை இல்லையா தனா? இப்படி பேசுற, வந்தவங்களை welcome பண்ண மாட்டியா? ஆமா ஆமா தனா, இவங்க மூஞ்சில கறி பூச வேணாமா, வாங்க இன்னும் கொஞ்ச நேரத்தால எங்க அத்தை வருவாங்க, வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு போதும் பார்த்தா மாயா மட்டும்தான் வராங்க. உடனே தனா கதிர் ஓடி போய், மாயா எங்க மாயா, அம்மா வரலையா அப்படின்னு போதும், சாரி தனா, பெரியம்மாவுக்கு பெரியப்பா பேச்ச மீற முடியல, அதனால பெரியம்மா இழுக்கும் போதே தனா அப்படின்னுட்டு ஜானகி வராங்க. ஜானகியை பார்த்து நம்ம தனாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, ஓடி போய் கட்டி பிடிக்கிறாங்க. அம்மா வந்துட்டீங்களாம்மா, என்னம்மா வளமை போல அப்பா வராம விட்டுட்டாங்களா அப்படின்னு போதும், ஆமா தனா, நான் அப்பாவுக்கு தெரியாம தான் வந்திருக்கேன்டா. ஒரு விஷயத்த நல்லா மற்றவங்கள புரிஞ்சுக்க சொல்லு, நீ யாரும் இல்லாத அனாதை கிடையாது, எங்க வீட்டு மகாராணி. இன்னைக்கு வேணும்னா இந்த திறப்பு விழாவுக்கு அப்பா வராம இருந்திருக்கலாம், ஆனா உங்களோட வளர்ச்சியை பார்த்து கண்டிப்பா அப்பா உன்னையும் கதிரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போவாரு அப்படின்னு போதும் ரொம்ப சந்தோஷமா வாங்கம்மா வந்து ரிப்பனை கட் பண்ணுங்க அப்படின்னு போது உடனே ஜானகி சரின்னு சொல்லிட்டு நல்லபடியா ரிப்பனை கட் பண்றாங்க. இதை பார்த்து புவனேஸ்வரிக்கு பத்தி இருந்துச்சு. ஜானகி வீட்டுல இருந்து யாரும் வரமாட்டாங்க, ரகுராம் பேச்சு மீறி இந்த ஜானகியும் வரமாட்டான்னு நினைச்சோம், கடைசியில இவளும் வந்துட்டாளே அப்படின்னு செம்ம டென்ஷன் ஆயிட்டு நம்ம புவனேஸ்வரி அவங்க ஆட்கள் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இந்த கேஸை வந்து லீக் பண்ணிடுங்க அப்படின்னு போதும் கேஸ் வந்து லீக் ஆயிடுது. இந்த பக்கம் வந்து கடைக்குள்ளே எல்லாரும் வந்ததும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் மாயாவுக்கு மட்டும் தெரியுது ஏதோ ஸ்மெல் வருதே அப்படின்னுட்டு. உடனே கேஸ் இருக்கிற ரூமுக்கு போகிறாங்க. பார்த்து கண்டுபிடிச்சி ஒரு வழியாக ஈர சாக்கை வந்து போட்டு நல்லபடியாக வந்து அதை சரி பண்ணிடுறாங்க மாயா. இன்னொரு பக்கம் ச்சே, இந்த பிளானை சொதப்பிடிச்சு பேசாம ரகுராமுக்கு விஷயத்த ஃபோன் போட்டு சொல்லலாம், ரகுராம் ஜானகியை வீட்டை விட்டு விரட்டி அடிச்சிருவான் தன்னோட பேச்சை மீறினா அப்படின்னுட்டு. உடனே புவனேஸ்வரி ரகுராமுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன ரகுராம், உன் பொண்டாட்டி மேல எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்க, உன் பேச்சை மீற மாட்டேன்னு நினைச்சேன். ஆனா இங்க உன் பொண்டாட்டி என்னன்னா உன்னை ஊருக்கு அனுப்பி வச்சுட்டு உனக்கு தெரியாம உன் பொண்ணோட கடத்திறப்பு விழாவுக்கு வந்து ரிபன் கட் பண்ணிட்டு இருக்கா, இதான் உன் பொண்டாட்டி உன் மேல வச்சிருந்த மரியாதையா அப்படின்னு போது செம்மையா அந்த இடத்துல டென்ஷன் ஆகிறாங்க நம்ம ரகுராம். செச்ச, உன் பேச்சை உன் பொண்டாட்டியே மீறிட்டா, அப்படி இருக்கும்போது இந்த ஊரு எப்படி ரகுராம் மதிக்கும் அப்படின்னு புவனேஸ்வரி ஏற்றி விட்டுட்டு அந்த இடத்துல போனை வச்சுட்றாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஒருவேளை ரகுராம் கண்டிப்பா மாயா ஜானகியை வீட்டை விட்டு துரத்துவாங்களா இல்லையான்னு.